அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமையானது நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாள். அதற்கு அடுத்த நாள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி. இந்த 30ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் என்ன விசேஷம் என்று பார்த்தால், இந்த 30ஆம் தேதி கார்த்திகை மாதத்தில் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திருவண்ணாமலை தான் ஞாபகம் வரும். அங்கே இப்போ உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த உற்சவத்தில் பரணி தீபம், மகா தீபம் எல்லாம் ஏற்றப் போகிறார்கள். அதில் 10 நாளும் இந்த பிரம்மோற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகள் ஒவ்வொரு வாகனத்திலே வீதி உலா வருவார்கள். அதில் ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னோம்னா, அண்ணாமலையார் ரதம், அண்ணாமலையார் மகாரத உற்சவம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தினுடைய 7ஆம் நாள் அது. இந்த ஒவ்வொரு நாளும் உற்சவமூர்த்திகள் ஒவ்வொரு வாகனத்திலே அன்ன வாகனம், காமதேனு வாகனம், சந்திரபிரபை, சூரிய பிரபை, இப்படி நிறையா வாகனங்களிலே வீதி உலா வருவார்கள். அதில் இந்த மகாரதம் இருக்குது இல்லையா, 7ஆம் நாள் விழா, இது ரொம்ப பிரசித்தி பெற்றது. 5 ரதங்கள், பஞ்சரதங்கள். ஒரு ரதத்தில் விநாயகப் பெருமான், ஒரு ரதத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், ஒரு ரதத்தில் உண்ணாமலை அம்மன் சமேத அண்ணாமலையார் ரதம், அடுத்ததில் பராசக்தி அம்மனுடைய ரதம், சண்டிகேஸ்வரருக்கு ஒரு ரதம். இப்படி பஞ்ச ரதங்களும் வீதி புறப்பாடு கண்டருளக்கூடிய அற்புதமான நாள்தான் சூரியனுடைய நாளாகிய இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த ஒவ்வொரு ரதங்களும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு ரதம் போயிட்டு நிலைக்கு வந்த பிறகுதான் அடுத்த ரதம் புறப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த மகாரதமானது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய உற்சவமாக நடந்து கொண்டிருக்கும். ரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அந்த கோயிலே தெருவுக்கு வர்ற மாதிரி அர்த்தம். எவ்வளோ பேர் இருப்பாங்க, மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், நோயாளிகள், கோயிலுக்கு சென்று சேவிக்க முடியாதவர்கள். இவர்களுக்கெல்லாம் இறைவனே இரக்கப்பட்டு நீ கோயிலுக்கு வருகிறாயோ வரவில்லையோ, நான் உன்னுடைய இல்லத்துக்கு வந்து உன்னுடைய இல்லத்தின் முன்னால் நின்று உனக்கு நான் தரிசனம் தருகிறேன். எவ்வளவு எளிமையான வழிபாடு பாருங்க. எப்படியெல்லாம் பெரியவங்க இந்த உற்சவங்களை எல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. அதனால் இந்த தேருங்கிறது அவ்வளோ பெரிய விசேஷம். அந்த கோயிலே அப்படியே வர்ற மாதிரி. அது மட்டும் கிடையாது, தேர் வந்து கடோப உபனிஷத்தில் மனிதனுடைய உடம்புக்கு சமமாக சொல்லப்படுகிறது. மனிதனுடைய உடம்பு இந்த பஞ்சபூதங்களும் 5 குதிரையாலாக செலுத்துது. புத்தி தான் இந்த கைத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த புத்திக்கு மேலே மகாபுத்தியாகிய இறைவனுடைய அருள் இருந்தால் இந்த தேரானது கரெக்டாக போய் சேரும். அந்த மாதிரி அந்த கோயிலே வருகின்றது போல அசைந்து அசைந்து வருகின்ற அந்த தேர் என்பது இந்த உலக சமுதாய ஒற்றுமை. அதில் ஏழை பணக்காரன் கிடையாது, எல்லாருமே அந்த தேர் வடத்தை பிடிக்கலாம். இதில் என்ன விசேஷம் என்ன சொன்னால், இந்த அம்மன் ரதத்தை வந்து பெண்கள் மட்டுமே பிடித்து அந்த தேர் வடத்தை பிடித்து இழுப்பார்கள். அது மட்டும் கிடையாது, என்ன விசேஷம் என்ன சொன்னால், குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடனுக்காக அந்த கரும்புல வந்து ஒரு தூளியை கட்டி அதை மாட்டிக்கிட்டு இந்த மாட வீதிகளெல்லாம் வலம் வருவார்கள். அப்படிப்பட்ட அபாரமான உற்சவம் அந்த தேர் உற்சவம். அந்த 8 அடுக்கு தேரில் இருக்குது இல்லையா, அது 8 திசைகளையும் குறிக்கிறது. தேருடைய உச்சியிலே இருக்கக்கூடிய அந்த சோடசந்தம், துவாசசந்தம் இதெல்லாம் உடலினுடைய மெய்யான பகுதிகள். இது வைட்டல் ஆர்கான்னு சொல்கிறோம் இல்லையா, இருதயம், நுரையீரல், இந்த மாதிரி பகுதியை குறிப்பது. அந்த தேரின் கால்கள் தத்துவங்களை குறிப்பது. அந்த தேரின் உள்ள முன் 3 துறைகள் கண்களை குறிப்பது, முக்கண்ணன். நடுவிலே இருக்கக்கூடிய அந்த குத்துக்காலானது புருவ மத்தியஸ்தானத்தை குறிப்பது. அந்த தேரானது சாட்சாத் சிவரூபம். அந்த சிவரூபமே தேரில் அசைந்து அசைந்து வருவது போல நம்மை பார்ப்பதற்காக வருகிறது, நமக்கு அருள் புரிவதற்காக வருகிறது, நம்மை தேடி வருகிறது என்பதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய கொள்கை. அதனால் அதுவும் இந்த திருவண்ணாமலை தேர் ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேர் வந்து ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெரு வளையிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு தேர் முட்டு அந்த சந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இடம் கொடுத்து வச்சுருப்பாங்க ஈஸியாக வளையிறதுக்கு. அந்த தேரடி வீதியில் இருக்கக்கூடிய முனீஸ்வரனுக்கு வந்து வழிபாடு நடத்தி இந்த தேர் புறப்பாடு நடக்கும். அந்த தேர்களில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறவங்க, பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வைக்கக்கூடியவர்களெல்லாம் அதிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தேர் திருவிழா 30ஆம் தேதி, நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. அதுக்கப்புறம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை இதே திருவண்ணாமலையிலே வாழ்ந்து மறைந்த சித்தராகிய யோகி ராம் சுரத்குமார், விசிறிசாமியார்னு சொன்னால் உலகம் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப எளிமையானவர். இந்த தெருக்களிலே குருவையும் சத்தியத்தையும் தேடி அலைந்தார். எங்கேயோ வடநாட்டிலே பிறந்து தென்னாட்டுக்கு வந்து ரமண மகரிஷியையும் அரவிந்தரையும் தன்னுடைய குருவாக கொண்டு பக்த ராமதாஸ் என்கிற ஒரு பெரியவரிடத்திலே போயிட்டு ராம மந்திர தீட்சையை பெற்றார். அவர்தான் சொன்னார், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இந்த மந்திரத்தை நீ மறுபடி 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 அதையே கான்சன்ட்ரேட் பண்ணி உச்சாடனம் பண்ணா உனக்கு சித்திக்கும் அப்படி என்று சொன்னார். தன்னை இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு தூதுவனாக, ஒரு எளிய சேவகனாக தன்னை காட்டிக்கொண்டவர். என்னால் ஒன்றும் முடியாது, தன் இறைவனை வந்து ரொம்ப எளிமையாக ஆங்கிலத்தில் சொல்லுவார், my father அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த யோகி ராம் சுரத்குமாருக்கு திருவண்ணாமலையில் மட்டும் கிடையாது, உலகத்தின் பல பகுதிகளிலேயும் அவருக்கான மடங்கள் இருக்குது, அவருக்கான பலவிதமான குழுக்களெல்லாம் இருக்கிறார்கள். அன்னைக்கு யோகி ராம் சுரத்குமார் ஜெயந்தி, ஏன்னா டிசம்பர் 1வது மாதம் 1918 பிறந்தவர் அவர். அவருடைய அந்த அவதார தினமானது ரொம்ப பிரமாதமாக கொண்டாடப்படும். காலையில் திருவண்ணாமலையில் மகாபிஷேகம் இருக்குது, காலையில் 7 மணிக்கு. அப்புறம் நாள் முழுக்க பஜனை, நாள் முழுக்க நாம சங்கீர்த்தனம், நாள் முழுக்க இசையரங்கம், நாள் முழுக்க சொற்பொழிவுகள். அது மட்டும் கிடையாது, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, அன்னதானம் இவ்வளவும் நடக்கும். அப்படிப்பட்ட நாள் யோகி ராம் சுரத்குமார் அவதார நாள். அது அடுத்த நாள் 1ஆம் தேதி திருவண்ணாமலையில் உற்சவம் நடக்கக்கூடிய அதே நாளில் இந்த ராம் சுரத்குமார் ஜெயந்தி வர்றதால ரெண்டையும் சேர்த்து சேவிக்கலாம். அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு சோமவாரம், சிவபெருமானுக்கே உரிய 3வது சோமவாரம். இந்த ஒற்றைப்படை சோமவாரம்ங்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? யோகி ராம் சுரத்குமார் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுவார். திரும்ப திரும்ப இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். அந்த நாமத்தை உச்சரிப்பதுதான் பிரார்த்தனை, அந்த நாமத்தை உச்சரிப்பதுதான் சரணாகதி, அந்த நாமத்தை மனதிலே ஜபம் செய்வதுதான் சமாதி நிலைக்கு உதவும். இது யார் சொல்றது? ராம் சுரத்குமார் சொல்றது. அவர் சொல்லக்கூடிய இந்த நாளிலே கார்த்திகை சோமவாரம் வருது. அதே நாளிலே நம்ம அந்த சிவபெருமானை நினைக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் அமைந்திருக்கிறது. இதிலே அந்த இறைவனை எண்ணி ஜபம் செய்யுங்கள், அவனுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்கள், அருகிலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள், அவனை வணங்குங்கள். அவன் எல்லா நலங்களும் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவான்.